ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து சூப்பராக கிராமத்து ஸ்டைலில் நம்ம வந்து வாத்து வறுவல் செய்ய போகிறோம். இன்றைக்கி வாத்து வறுவல் வந்து நான் செய்யலை, என்னோடய அக்காவோட வீட்டுக்காரர், அதாவது எங்கள் மாமா செய்கிறாங்க. ஸோ இப்போ இது செய்கிறதுக்கு நம்ம வந்து இது போல் ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கி விறகடுப்பில் தான் நம்ம சமைக்கிறோம், உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும். ஸோ கடாய் வச்சுட்டு ஒரு நாலு டு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதாவது சமையல் எண்ணெய். எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் லேசாக காஞ்சதும் அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சோம்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நாலு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய் வந்து நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததும் ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு மூணு தக்காளி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. நம்ம விறகடுப்பில் சமைக்கும் பொழுது நிறைய விறகு வச்சிட்டோன்னா நிறைய வந்து அனல் வர மாதிரி இருக்கும். ஸோ அடுப்பை வந்து நீங்கள் கம்மியான தீயில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப வந்து தீ வந்ததுன்னா சீக்கிரமாக அடி பிடிக்கிறது மாதிரி இருக்கும். ஸோ நல்லா வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம தக்காளி வேகிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நாலு நாள் பார்த்திங்கன்னா வீடியோ வந்து தொடர்ந்து போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா என்னோடய மொபைல் வந்து உடஞ்சி போயிடுச்சு. இன்றைக்கி கூட என்னோடய ஹஸ்பண்ட் மொபைலில் தான் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீ வந்து வீடியோ கண்டினியூஸாக வரும். ஸோ இப்போ வந்து தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப பேஸ்ட்டாக நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு சேர்க்கக்கூடாது. லைட்டாக வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, ஒரு தக்காளி ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை, இது மூணையும் வந்து அரைச்சி பேஸ்ட் பண்ணி சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க இந்த மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நமக்கு விறகடுப்பில் சீக்கிரமாக குக் ஆகிடும். ஸோ நம்ம வந்து தீயை குறைவாக வச்சு நீங்கள் வந்து சமைச்சிக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. வதக்கி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ வந்து கறி மசால் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்க போகிறோம். இன்றைக்கி நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு நாங்கள் வந்து வாத்து சேர்க்குறோம். ஸோ அதனால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து கறி மசால் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இது இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் சேர்க்க தேவையில்லை, நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூளே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் நமக்கு. நம்ம அதிலேயே எல்லா மசாலாக்களும் போட்டு தான் நம்ம அரைச்சிருப்போம். அதனால் நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டால் மசாலா வந்து லைட்டாக திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து வாத்து குழம்பு செஞ்சு வச்சுருக்கோம். அந்த குழம்புல வந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. மசாலாவெல்லாம் நல்லா வந்து வெந்து நமக்கு வந்து எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வரும். நல்லா வந்து ஓரளவு ட்ரை ஆகி வரும். அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து அப்படியே வேக விட்டுக்கோங்க. நமக்கு வந்து இது நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க, வேகட்டும். பாருங்கள், இப்போ மசாலா வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து நம்ம ஆல்ரெடி வாத்து வந்து குழம்பு வச்சு வச்சுருக்கோம். அந்த கறியெல்லாம் நம்ம வந்து இந்த மசாலாவோடு சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு ரெண்டு கிலோ அளவில் நாங்கள் வந்து வாத்து வந்து இன்றைக்கி செய்கிறோம். ஸோ அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ ஒரு சின்ன சின்ன கிளிப்பாக நான் வந்து வேறு மொபைலில் எடுத்தேன். அந்த வீடியோலாம் இருக்குது, உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வா வாத்து கறியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்ம சேர்த்துருக்க மசாலாவெல்லாம் இந்த கறியோடு ஒன்று சேர்ந்து வரணும். அப்போ தான் சாப்பிடும் பொழுது வந்து அந்த டேஸ்ட்டு கிடைக்கும். ஸோ நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விடுங்க. நமக்கு வந்து அப்படியே அந்த தீ வந்து வேக வேக நல்லா வந்து ட்ரை ஆகி வந்துடும். ஓரளவுக்கு நல்லா வந்து வறுவல் மாதிரி வர வரைக்கும் நீங்கள் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம பெப்பர் சேர்க்குறோம். பெப்பர் சேர்த்துட்டு இதுலேயே ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடுங்க. அவ்வளவுதான், சூப்பரான வாத்து வறுவல் வந்து ரெடி ஆகிடும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் விறகு அடுப்பில் செஞ்சு பாருங்கள், அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை வந்து பச்சையாக சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.